ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அரசின் மீதும் அவதூறு பரப்பியதாகவும் பெண் காவலர்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு யூடியூபர் Savukku Shankar கடந்த மே மாதம் தேனியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். பல்வேறு வாதங்களுக்கு பிறகு அவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டு ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்நிலையில் தன் மீது உள்ள 17 வழக்குகளையும் ஒரே நேரத்தில் விசாரிக்க உத்தரவிடும்படி Savukku Shankar தரப்பில் மனு அளிக்கப்பட்டது. தற்போது கஞ்சா வைத்திருந்ததாக கூறி அவர் மீது மீண்டும் குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது. இதனால் தன் மீது உள்ள அனைத்து வழக்கையும் ரத்து செய்யக்கோரி மற்றொரு மனுவை அளித்துள்ளார். குண்டர் வழக்கு ரத்து செய்த பிறகு மீண்டும் குண்டர் சட்டம் போடப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இதுகுறித்து விளக்கம் அளிக்க அரசு தரப்புக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் Savukku Shankar மீது நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடையும் அவர் மீது உள்ள மற்ற வழக்குகளுக்கு மேல்முறையீடு செய்து கொள்ள அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது.